வணக்கம். இன்றைய தேதி ஜனவரி இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்னைக்கு நாம பார்க்க போற கட்டுரைகள் இந்தியா ஒரே நேரத்துல பல முனைகள்ல எவ்ளோ பெரிய மாற்றங்களை சந்திச்சிட்டு வருதுன்னு காட்டுது.
ஆமா.
அதிகாரிகளோட பணி நியமனத்துல ஒரு புது புரட்சி, கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு டிஜிட்டல் சமூக பாதுகாப்பு, அப்புறம் ஒரு கொடிய நோயை ஒழிக்கிறதுக்கான ஒரு இறுதிக்கட்ட போராட்டம்.
உலக பொருளாதாரத்துல டாலரை தாண்டி ஒரு புது வழிய உருவாக்குற முயற்சி.
ஆமா, இப்படி பல விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கு.
நிச்சயமா. இதெல்லாம் தனித்தனியா பார்த்தா வேற வேற துறைகள் மாதிரி தெரியும். ஆனா எல்லாத்தையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய பேட்டர்ன் தெரியுது.
என்ன அது?
நிர்வாகம், சமூகம், சுகாதாரம், பொருளாதாரம்னு எல்லாத்தையுமே வந்து தொழில்நுட்பம் அப்புறம் டேட்டாவை மையப்படுத்தி இந்தியா மறுசீரமைக்க முயற்சி பண்ணுது.
சரி.
இந்த ஆழமான அலசல்ல இந்த கட்டுரைகளோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாற்றங்கள் ஒரு குடிமகனா உன்ன வாழ்க்கைய எப்படி நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்க போகுதுன்னு விரிவாக பேச போறோம்.
ம் அருமை. முதல்ல பல வருஷங்களா இருந்த ஒரு சிஸ்டத்தையே மாத்திர முயற்சியிலிருந்து ஆரம்பிப்போம். அகில இந்திய சேவைகள், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான இந்த புதிய பணி ஒதுக்கீட்டு கொள்கை. பழைய மண்டல முறையில அப்படி என்ன சிக்கல் இருந்துச்சு? இப்ப ஏன் இந்த மாற்றம்?
ஹம் பழைய முறையில மாநிலங்களை வந்து புவியியல் ரீதியா அஞ்சு மண்டலங்களா பிரிச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாம் ஒரு மண்டலம்.
ஆமா.
இதனால என்னாச்சுன்னா, ஒரு அதிகாரி அவரோட சர்வீஸ் முழுசும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கலாச்சார நிர்வாகச் சூழல்லயே வேலை செய்யற மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு. இது வந்து அகில இந்திய சேவைங்கிற அந்த கான்செப்டுக்கே எதிரா இருந்துச்சு.
ஓஹோ. மாநிலங்களை அகரவரிசைப்படி நாலு குழுக்களா பிரிச்சிருக்காங்கன்னு படிச்சேன். வெறும் அகரவரிசை மாற்றம் எப்படி ஒரு பெரிய சீர்திருத்தமா இருக்க முடியும்?
இது கேட்கறதுக்கு ஒரு சின்ன மாற்றம் மாதிரி தெரியலாம். ஆனா இதோட தாக்கம் ரொம்ப பெரியது. புவியியல் சம்பந்தமே இல்லாம அகரவரிசைப்படி மாநிலங்களை குழுக்களா பிரிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு அதிகாரி அவரோட சர்வீஸ்ல முற்றிலும் வேற வேற பகுதிகள்ல வேலை செய்ய வேண்டியது கட்டாயம் ஆகுது.
என்ன ஆகுது?
உதாரணத்துக்கு குழு ஒன்ல ஆந்திரா, அசாம், மேகாலயா, பீகார் இருக்கு. அதே மாதிரி குழு த்ரீல மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, நாகாலாந்து, ராஜஸ்தான் இப்படி இருக்கு.
அப்போ தமிழ்நாட்டுல வேலை செய்யற ஒருத்தர் அடுத்து நாகாலாந்து புட போக வேண்டியிருக்கும்.
சரியா சொன்னீங்க, அது நடக்கலாம்.
ஒரு நிமிஷம். இது பேப்பர்ல பார்க்க நல்லதா இருக்கு. ஆனா நடைமுறையில யோசிச்சு பாருங்க. ஒரு வடகிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்த அதிகாரிக்கு தமிழ்நாட்டுல காவிரி டெல்டா பகுதி விவசாயிகளோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
அது ஒரு சவால்லாம்.
லோக்கல் மொழி, கலாச்சாரம், அரசியல் எதுவும் தெரியாம அவரால எப்படி திறமையா செயல்பட முடியும்? இது நிர்வாகத்தோட திறனையே குறைச்சிடாதா?
இது ஒரு மிக முக்கியமான சரியான கேள்வி. இதுதான் இந்த கொள்கையோட மையத்துல இருக்கிற விவாதமே. உள்ளூர் நிபுணத்துவமா அல்லது தேசிய பார்வையா?
ம்.
அரசாங்கத்தோட நோக்கம் என்னன்னா, ஒரு அதிகாரிய ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தோட நிபுணரா உருவாக்குறதை விட இந்தியாவின் அதிகாரியா உருவாக்குறது தான். வெவ்வேறு சவால்களை சந்திக்கும் போதுதான் ஒரு அதிகாரியோட பார்வை விசாலமாகும்.
சரி.
இது வந்து குறுகிய பிராந்தியவாதத்தை கடந்து ஒரு தேசிய ஒருமைப்பாட்டு உணர்வை அதிகாரிகள் கிட்ட உருவாக்கும். அது மட்டும் இல்லாம உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே உருவாகிற தவறான தொடர்புகளை, ஒரு நெக்சஸ உடைக்கவும் இது உதவும்.
சரி, இந்த தேசிய ஒருமைப்பாடுங்கிற பெரிய இலக்கை தவிர நடைமுறையில வேற என்ன விதிகள் கொண்டு வந்திருக்காங்க? சுழற்சி முறை, சொந்த மாநில ஒதுக்கீடு பத்தியெல்லாம் சொல்லியிருக்காங்களே.
ஆமா, வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க சில தெளிவான விதிகள் இருக்கு. ஒவ்வொரு இருபத்தஞ்சு தேர்வர்களுக்கும் ஒரு சுழற்சி முறை, அதாவது ரொட்டேஷனல் சைக்கிள் சிஸ்டம் பயன்படுத்துவாங்க. இதுல தகுதி பட்டியல்ல மேல இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும்.
ஓகே.
மிக முக்கியமா சொந்த மாநில ஒதுக்கீடுங்கிறது தகுதி மற்றும் காலி பணியிடங்களோட அடிப்படையில மட்டும்தான் கண்டிப்பா வழங்கப்படும். இதுல எந்த விதமான பரிந்துரைகளுக்கும் இடமே இருக்காது. இதனால பணி ஒதுக்கீடு சம்பந்தமா அதிகாரிகள் கோர்ட்டுக்கு போறது குறையும்னு எதிர்பார்க்கறாங்க.
நீங்க பேசும்போது கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு ஒரு வார்த்தைய உங்க குறிப்புகள்ல பாக்குறேன். அத பத்தி நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, கூட்டுறவு கூட்டாட்சிங்கிறது மத்திய அரசும் மாநில அரசுகளும் ஒரு மேலதிகாரி கீழ்நிலை ஊழியர் உறவுல இல்லாம கூட்டாளிகளா சேர்ந்து செயல்படுறது.
புரியுது.
இந்த புதிய பணி ஒதுக்கீட்டு கொள்கையை உருவாக்குறதுக்கு முன்னாடி மத்திய அரசு பல மாநில அரசுகளோட கருத்துக்களை கேட்டிருக்காங்க. மாநிலங்களுக்கு தேவையான அதிகாரிகள் கிடைப்பதை உறுதி செய்யறது மூலமா இந்த உறவை வலுப்படுத்த முடியும்னு அரசு நம்புது.
நிர்வாகத்துல அதிகாரிகளை நாடு முழுக்க நகர்த்துறத பத்தி பேசணும். ஆனா இந்தியால அதை விட பெரிய ஒரு மக்கள் இயக்கம் தினமும் நடக்குது. அதுதான் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களோட இயக்கம். அவங்க வாழ்க்கையை டெக்னாலஜி எப்படி மாத்த போகுதுன்னு E P F O three point O காட்டுது. இது வெறும் ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்டா, இல்ல அதை விட பெருசா?
இது வெறும் அப்டேட் கிடையாது, இது ஒரு முழுமையான உருமாற்றம். இபிஎஃப்ஓ, அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, இந்தியாவோட மிகப்பெரிய ஓய்வூதிய நிதி.
ஆமா, கிட்டத்தட்ட எட்டு கோடி உறுப்பினர்கள், இருபத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் நிதி.
அதேதான். இபிஎஃப்ஓ டூ பாயிண்ட் ஜீரோ வந்து பண பரிவர்த்தனைகளை ஆன்லைனுக்கு கொண்டு வந்துச்சு. ஆனா இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஜீரோவோட நோக்கம் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்களுக்கு மட்டும் இல்லாம கோடிக்கணக்கான அமைப்பு சாரா மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள், அதாவது கிக் ஒர்க்கர்ஸையும் சமூக பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வர்றது. இதுதான் உண்மையான புரட்சி.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ ஸ்விக்கி டெலிவரி பண்றவங்கள்ல இருந்து கட்டிட வேலை செய்யற தொழிலாளி வரைக்கும் எல்லாருக்கும் PF பென்ஷன் மாதிரி பலன்கள் கிடைக்குமா?
ஆமா, அதுதான் இலக்கு. புதிய தொழிலாளர் சட்டங்கள் கீழ அதை செயல்படுத்துறதுக்கான தொழில்நுட்ப கட்டமைப்பை இபிஎஃப்ஓ உருவாக்கிட்டு வருது. ஆனா அதை விட உடனடி பலன் என்னன்னா, ஒருங்கிணைந்த மைய வங்கி தீர்வு, அதாவது சென்ட்ரலைஸ்ட் கோர் பேங்கிங் சொல்யூஷன் ஒரு முறை.
அந்த வார்த்தை கேட்கவே கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
சிம்பிளா அது என்ன செய்யும்?
இத இப்படி யோசிச்சு பாருங்க. உங்க வங்கிக்கு இந்தியா முழுக்க கிளைகள் இருக்கிற மாதிரி, உங்க PF கணக்குக்கும் இப்ப இந்தியா முழுக்க ஒரே ஒரு மெகா ஆபீஸ் இருக்கிற மாதிரி.
ஓகே.
நீங்க தமிழ்நாட்டுல இருந்து மும்பைக்கு வேலைக்கு போனா உங்க PF கணக்க மாத்துறதுக்கோ பணம் எடுக்கிறதுக்கோ உங்க சொந்த ஊர் ஆபீஸ தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியமே இல்ல. எந்த ஊர்ல இருந்தும் எந்த E P F O office மூலமாவும் உங்க கணக்கை முழுசா அணுகலாம். இது கோடிக்கணக்கான புலம்பெயர்ந்த தொழிலாளர்களோட மிகப்பெரிய தலைவலியை நீக்கும்.
அடடா, இது உண்மையிலேயே பெரிய விஷயம். தொழில்நுட்ப ரீதியா வேற என்ன வசதிகள் சாமானிய மக்களுக்கு கிடைக்கப் போகுது?
ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ உதவியோட பாஷணிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி E P F O website இனி தமிழ் உட்பட பல பிராந்திய மொழிகள்ல முழுமையா செயல்படும்.
அப்போ ஆங்கிலம் தெரியாத தொழிலாளர்கள் கூட?
ஆமா, அவங்க தவைன் மொழியுடைய எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது, யூபிஐ மூலமா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உடனடியா பணம் எடுக்கிற வசதி. ஒரு அவசர மருத்துவ செலவுக்கோ குடும்ப தேவைக்கோ இது எவ்வளவு உதவியா இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க.
நிச்சயமா.
ஆனா இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. இவ்வளவு பெரிய மாற்றத்தை, குறிப்பா அமைப்பு சாரா தொழிலாளர்களை உள்ளே கொண்டு வரும்போது என்ன சவால்கள் வரும்?
சொல்லுங்க.
இந்த அமைப்போட அளவு பல மடங்கு பெருசாகும். கோடிக்கணக்கான மக்களோட நிதி தரவுகளை சைபர் தாக்குதல்கள்ல இருந்து பாதுகாக்கிறது ஒரு மிகப்பெரிய சவால். அதே மாதிரி டிஜிட்டல் கல்வி அறிவு கம்மியா இருக்கிற கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு இத பயன்படுத்த பயிற்சி அளிக்கிறது எப்படி? பழைய பேப்பர் முறையிலிருந்து இந்த முழுமையான டிஜிட்டல் முறைக்கு மாறுறது அவ்ளோ சுலபமான காரியம் இல்ல.
இந்த டிஜிட்டல் மாற்றங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களோட அடிப்படை தேவையான ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அந்த துறையில இந்தியா பல வருஷங்களா போராடிட்டு வர்ற ஒரு பழைய எதிரிக்கு எதிரா இறுதிக்கட்ட போர்ல இருக்கிறதா நம்ம ஆதாரங்கள் சொல்லுது. அதுதான் மலேரியா. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மலேரியாவை ஒழிக்கணுங்கிற இலக்குல நாம எந்த இடத்துல இருக்கோம்?
இதுல உண்மையிலேயே சில நல்ல செய்திகள் இருக்கு. இருபத்தி மூணு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இருக்கிற நூத்தி அறுபது மாவட்டங்கள்ல கடந்த ரெண்டு வருஷத்துல ஒரு உள்நாட்டு மலேரியா பாதிப்பு கூட பதிவாகல. இது ஒரு மகத்தான சாதனை.
சூப்பர்.
உலக சுகாதார அமைப்போட டபிள்யூஹெச்ஓவோட அதிக பாதிப்புள்ள நாடுகள் பட்டியல்ல இருந்து இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகாரப்பூர்வமா வெளியேறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இடையில ஒட்டுமொத்த பாதிப்புகள் எண்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு.
அருமை. அப்படியானா நம்ம வெற்றி கொண்டாட்டத்தை தொடங்கிடலாமா?
அவ்வளவு சீக்கிரம் வேண்டாம். இந்த முன்னேற்றம் பாராட்டத்தக்கதுதான். ஆனா ஒரு கசப்பான உண்மையையும் நம்ம பார்க்கணும். தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்துல பதிவாகிற மொத்த மலேரியா பாதிப்புகள்ல இன்னைக்கும் எழுபத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்ட் இந்தியால தான் பதிவாகுது.
அப்படியா?
ஆமா, அதாவது நாம போர்ல பல முக்கிய களங்கள்ல ஜெயிச்சிருந்தாலும் ஒட்டுமொத்த போரும் இன்னும் முடியல. நம்ம கவனம் இப்போ சில குறிப்பிட்ட பகுதிகள் மேல திரும்பி இருக்கு.
அந்த குறிப்பிட்ட சவால்கள் என்ன? ஏன் இன்னும் நம்மால இதை முழுமையா ஒழிக்க முடியல?
ஒன்னு, பிளாஸ்மோடியம் விவாக்ஸ் அப்படின்னு ஒரு வகை மலேரியா கிருமி. இத ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஸ்லீப்பர் செல்.
ஆமா, இது உடம்புக்குள்ள போய் கல்லீரல்ல பல மாசங்கள், ஏன் வருஷங்கள் கூட ஒளிஞ்சிருந்து திரும்பவும் தாக்கும் தன்மை கொண்டது. இத முழுசா கண்டுபிடிச்சு அழிக்கிறது கஷ்டம். ரெண்டாவதா, மருந்துகளுக்கு கட்டுப்படாத மலேரியா கிருமிகளோட எண்ணிக்கை அதிகமாகறதும் ஒரு பெரிய கவலை.
அப்படியானா இந்தியாவோட புதுச்சேழுக்கு என்ன? எப்படி இந்த ஸ்லீப்பர் செல் கிருமிகளை கண்டுபிடிக்க போறாங்க?
பரிசோதனை செய், சிகிச்சை அளி, கண்காணி. அதாவது டெஸ்ட், ட்ரீட் அண்ட் ட்ராக்குங்கிறதான் தாரக மந்திரம். இதுல கண்காணிப்பு, அதாவது ட்ராக்குக்கு இப்போ அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
அது எப்படின்னா?
நோய் வந்த பிறகு சிகிச்சை கொடுக்கறத விட நோய் பரவறதுக்கான வாய்ப்புகளை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு தடுக்கிறது. இதோட ஒரு பகுதியா பிரைவேட் டாக்டர்கள் உட்பட எல்லாரும் சந்தேகத்துக்குரிய காய்ச்சல் பாதிப்புகளை கூட கட்டாயமா அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும்னு அழுத்தம் கொடுக்கறாங்க.
ஓ.
ஒரு பகுதியில ஒருத்தருக்கு பாதிப்பு உறுதியானா கூட உடனடியா அந்த பகுதி முழுக்க ஒரு கண்காணிப்பு வலயத்துக்குள்ள கொண்டு வரப்படும்.
இது இந்தியா முழுக்க ஒரே மாதிரியான பிரச்சனையா, இல்ல குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் கவனம் செலுத்தணுமா?
இப்ப சவால் ரொம்பவே சுருங்கிருச்சு. திரிபுரா, மிசோரம் இந்த மாநிலங்கள்ல மட்டும்தான் பாதிப்பு விகிதம் தேசிய சராசரியை விட அதிகமா இருக்கு. அந்த பகுதிகள்ல கவனம் குவிக்கப்பட்டிருக்கு. ஆனா நகரங்கள்ல, குறிப்பா சென்னை மாதிரி இடங்கள்ல வேற ஒரு பிரச்சனை.
என்ன அது?
இங்க நல்ல தண்ணியில உருவாகிற ஏடிஸ் கொசுக்களால மலேரியா பரவுது. அரசாங்கம் கொசு மருந்து அடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட பங்களிப்பும் இங்க ரொம்ப முக்கியம். வீடுகள்ல தண்ணி தேங்காம பாத்துக்கிறது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
மலேரியாவை ஒழிக்க உலகளாவிய ஒத்துழைப்பு தேவைங்கிற மாதிரி இந்திய பொருளாதாரமும் உலக அரங்குல ஒரு புது ஒத்துழைப்பை தேடுது. அதுதான் BRICS. பிஆர்ஐசிஎஸ் நாடுகளோட டிஜிட்டல் நாணய இணைப்பு. ரிசர்வ் வங்கி இது சம்பந்தமா அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய திட்டத்தை முன்மொழிஞ்சிருக்கிறதா நம்ம ஆதாரங்கள் சொல்லுது. அது என்ன திட்டம்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியா BRICS அமைப்போட தலைமை பொறுப்பை ஏற்குது. அப்போ உறுப்பு நாடுகளுக்கு இடையில எல்லை தாண்டிய பணப்பரிவர்த்தனைகளை செய்ய அமெரிக்க டாலருக்கு பதிலா மத்திய வங்கி டிஜிட்டல் நாணயங்கள், அதாவது central bank digital currencies C B D Cs பயன்படுத்துற ஒரு கட்டமைப்பை உருவாக்க இந்தியா முன்னெடுக்கணும்னு ரிசர்வ் பேங்க் அரசுக்கு அறிவுறுத்தியிருக்கு.
ஒரு நிமிஷம், இந்த சிபிடிசிங்கிறது பிட்காயின் மாதிரி ஒரு கிரிப்டோ கரன்சியா, இல்ல நம்ம பயன்படுத்துற யூபிஐ, கூகுள் பே மாதிரியா? சாமானியர்களுக்கு புரியுற மாதிரி விளக்க முடியுமா?
அருமையான கேள்வி. இது ரெண்டுமே கிடையாது. இங்க இருக்கிற முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
பிட்காயின் வந்து எந்த நாட்டோட கட்டுப்பாட்டுலயும் இல்லாத ஒரு தனியார் டிஜிட்டல் சொத்து. அதோட மதிப்பு கணிக்க முடியாத அளவுக்கு ஏறும் இறங்கும்.
யூபிஐங்கிறது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற ரூபாய இன்னொரு பேங்க் அக்கவுண்ட்டுக்கு மாத்த உதவுற ஒரு டெக்னாலஜி. ஆனா சிபிடிசி, அதாவது இந்தியாவோட இ ரூபாய்ங்கிறது ரிசர்வ் வங்கியால வெளியிடப்படுற சட்டப்பூர்வமான டிஜிட்டல் பணமே.
ஆ. இன்னும் கொஞ்சம் விளக்கமா?
இதை எப்படி சொல்லலாம்? யூபிஐ பயன்படுத்துறது ஒருத்தருக்கு செக் கொடுக்கற மாதிரி. பணம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து அவங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு மாறுது. ஆனா சிபிடிசி பயன்படுத்துறது உங்க பர்ஸ்ல இருந்து ஒரு நூறு ரூபாய் நோட்டை எடுத்து நேரடியா அவங்க கையில கொடுக்கற மாதிரி.
ஓ.
ஆனா இது டிஜிட்டல் வடிவத்துல நடக்கும். பணத்தோட மதிப்பையே ஒரு டிஜிட்டல் வாலெட்ல இருந்து இன்னொன்னுக்கு மாத்துறீங்க. இது ரிசர்வ் வங்கியால கட்டுப்படுத்தப்படுறதால ஒரு ஈ ரூபாயோட மதிப்பு எப்பவுமே ஒரு ரூபாய் தான்.
சரி, புரியுது. ஆனா இதனால இந்தியாவுக்கும் இல்ல BRICS நாடுகளுக்கும் என்ன பெரிய நன்மை? எதுக்காக இவ்ளோ பெரிய முயற்சி எடுக்கணும்?
இதோட புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார பலன்கள் ரொம்ப முக்கியமானது. முதல் விஷயம், சர்வதேச வர்த்தகத்துல அமெரிக்க டாலரை சார்ந்திருக்கிறத குறைக்கிறது. இது பரிவர்த்தனை செலவுகளை குறைக்கிறது மட்டும் இல்லாம பண பரிமாற்றத்தை வேகமாக்கும்.
ம்.
ரெண்டாவதா, ஈரான், ரஷ்யா மாதிரி நாடுகள் மேல அமெரிக்கா பொருளாதார தடைகள் விதிக்கும்போது ஸ்விஃப்ட் மாதிரி சர்வதேச பண பரிமாற்ற அமைப்புகளை பயன்படுத்த முடியறதில்ல. இந்த சிபிடிசி அடிப்படையிலான கட்டமைப்பு அந்த தடைகளை தாண்டி வர்த்தகம் செய்ய ஒரு மாற்று வழியா அமையும்.
இது BRICS நாடுகளோட பொருளாதார சுயாட்சியை அதிகரிக்கணும் சொல்றீங்க.
அதேதான்.
ஆனா டாலரோட ஆதிக்கத்தை குறைக்கிறதுங்கிறது அமெரிக்கா கூட ஒரு நேரடி பொருளாதார மோதுதலுக்கு வழிவகுக்காதா? இது இந்தியாவுக்கு நல்லதா? இந்த முயற்சியால வர்த்தக போர்கள் மாதிரி அபாயங்கள் இல்லையா?
இதுதான் இதுல இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. நீங்க சொல்றது முற்றிலும் சரி. இது ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி தான்.
எப்படி?
ஒரு பக்கம் இந்தியா தன்னோட பொருளாதார இறையாண்மையையும் மூலசோரா சுயாட்சியையும் விரும்புது. மறுபக்கம் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளோட நல்ல வர்த்தக உறவை பேண வேண்டிய கட்டாயமும் இருக்கு. அதனால தான் இது உடனடியா நடக்காது.
ஓகே.
பிரேசில், ரஷ்யா, சீனா, தென்னாப்பிரிக்கான்னு பல நாடுகளோட சட்ட தொழில்நுட்ப கட்டமைப்புகளை ஒருங்கிணைக்கிறதுங்கிறது ரொம்ப சிக்கலான, பல வருஷங்கள் எடுக்கிற ஒரு வேலை. இந்தியா இதுல ரொம்ப கவனமா படிப்படியா தான் செயல்படும். இது ஒரு நீண்ட கால இலக்கு.
இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை திரும்பி பார்த்தா, நிர்வாகத்துல ஒரு புது ஒழுங்கு, சமூக பாதுகாப்புல ஒரு டிஜிட்டல் பாய்ச்சல், சுகாதாரத்துல ஒரு இறுதிக்கட்ட போர், உலக பொருளாதாரத்துல ஒரு மாற்றுப்பாதைன்னு இந்தியா பல முனைகள்ல ஒரே நேரத்துல பெரிய மாற்றங்களை சந்திச்சுட்டு வருதுன்னு தெளிவா தெரியுது.
சரியா சொன்னீங்க. இந்த நாலு தலைப்புகளையும் இணைக்கிற ஒரு பொதுவான நூல் இருக்கு. அது தொழில்நுட்பம் மற்றும் தரவு, அதாவது டேட்டா.
ம்.
ம்.
அரசு நிர்வாகத்துல வெளிப்படைத்தன்மையை அதிகப்படுத்துறதா இருந்தாலும் சரி, ஏழை தொழிலாளிக்கு சுலபமா பணப்பலன்களை கொண்டு சேர்க்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு நோய் எங்க பரவுதுன்னு கண்காணிக்கிறதா இருந்தாலும் சரி, சர்வதேச பண பரிவர்த்தனைகளை கட்டுப்படுத்துறதா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தோட இதயத்திலயும் இருக்கிறது டேட்டா தான்.
ஆமா.
ஒரு பக்கம் இது நிர்வாகத்திறனையும் செயல்திறனையும் நம்ப முடியாத அளவுக்கு அதிகரிக்கும். ஆனா மறுபக்கம் கோடிக்கணக்கான குடிமக்களோட தனிப்பட்ட தகவல்களோட தனியுரிமை, அப்புறம் தரவு பாதுகாப்பு பத்தின ஒரு மிகப்பெரிய கேள்வியை இது எழுப்புது.
நிச்சயமா.
இந்த டிஜிட்டல் மாற்ற பயணத்துல அரசாங்கத்தோட செயல்திறனுக்கும் தனிநபரோட உரிமைக்கும் இடையிலான சரியான சமநிலையை இந்தியா எப்படி கண்டுபிடிக்க போகுதுங்கிறது தான் நீங்க சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.